மற்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில வெட்டுறதுக்கு ஒரு வெட்டு வெட்டுவாங்க. ஆனால் இவன் 3 வெட்டு வெட்டிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே ஈஸியாக தூக்கிட்டு போகிற மூங்கில தூக்கிட்டு போகிறது கூட இவனுக்கு அவ்வளோ மூச்சு வாங்குது. மேலே இருந்து தள்ளி விட்டா கூட பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டே தான் இருப்பானே தவிர கோவமே பட மாட்டான் யார் மேலேயும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா புதுசாக 2 பேர் வரானுங்க. இவனுக்கு பயங்கரமான கொலைகாரங்க. ஒரு கடைக்குள்ளே பூந்துட்டு பார்த்தீங்கன்னா கொள்ளை அடிக்க ட்ரை பண்ணும்போது தாத்தா வந்து தடுக்கலாம்னு நினைப்பாரு. ஆனால் அவர் சத்துக்கு இவனுங்க 2 பேர் அடிக்க முடியுமா? அவரை தள்ளி விட்டு அவனை போட்டு கண்ணா பின்ன அடிக்கும்போது அங்கே இருக்க அவங்களோட பேரை வந்து தடுக்க நினைப்பான், அவனையும் அடிச்சு போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வயசானவங்களும் பார்க்காம அவங்களையும் எல்லாரையும் அடிச்சு கொலை பண்ண நினைக்கும் போது உள்ளதான் ஒளிஞ்சிட்டு இருப்பாரு நம்ம ஆளு. கரெக்டாக வெட்டலாம் நினைக்கும் போது வந்து தடுத்துடுறான். அவங்க தள்ளி விட்டுன்னு இவங்க பயங்கரமா போட்டு அடிக்கிறான். இருந்தாலும் அவன் விடுற மாதிரியே இல்லை. கூட இருக்க கத்தி வச்சு வெட்டலான்னு வரும்போது அப்படி ஜம்ப் பண்ணுவான் பாருங்க, அவன் பார்ட்னர் மேலே கத்தி பட்டுடுது. 2 கொள்ளக்காரங்களும் பயங்கரமான மார்ஷல் ஆர்டிஸ்ட்டுங்க. இருந்தாலும் அவங்களால இவனை ஈஸியாக வெட்டவே முடியல. இதுல பாஸோட காதை வெட்டி விட்டுறான். அடுத்து கொலை வெறியோட வெட்டலாம் வரும்போது பாஸ் இவனை வந்து இட்டு வச்சுறாங்க, சாவடிக்காட பாக்குறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவனை பிடிச்சி தூக்கி வீசுவாங்க பாருங்க. அந்த இதுல பாத்தீங்கன்னா சுத்தி இருக்க ஜன்னல் எல்லாம் கீழே விழுந்துருது, க்ளோஸ் ஆயிடுது. சரி இவனை தூக்கி வெட்டலான்னு இவன் ஜம்ப் பண்ணிட்டு வரான் பாருங்க. அப்ப அங்க இருக்க திண்டல் அடிச்சு அங்கேயே பாத்தீங்கன்னா இவன் செத்து போயிடுறான். சரி அடுத்து பாஸ் இவனை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு வெளில தூக்கிட்டு வந்து தண்ணியில முக்கி சாவடிக்கலான்னு பார்த்தா போட்டு பண்ண காட்டு காட்டுறாரு. ஆனா என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா உல்டாவா இங்கே பாத்தீங்கன்னா இவன் ஒரு அடி அடிப்பான் பாருங்க. அந்த அடியில பாத்தீங்கன்னா அவர் சுருண்டு விழுந்துடுறான். இதை பார்த்துட்டு என்னடா இது நடக்குது, ஒன்று இவன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லை இவனுங்க இவ்வளோ வீக்கான்ற மாதிரி இருக்கும். அடுத்த நாள் போலீஸ்காரங்க வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவனுங்க பயங்கரமாக அடிபட்டு செத்த மாதிரியே இல்லை, சிங்கிள் பாடியிலேயே செத்த மாதிரி இருக்கு. ஸோ உள்ளே போயிட்டு செக் பண்ணுவோம், இவனா இந்த வேலையை பார்த்துருக்கானா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போய் பார்க்குறாரு. அப்போதான் இவர் எல்லா விஷயத்தையும் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடிபட்டு வாயிலேருந்து விழுந்த பல்லு ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்ணிலேருந்து ரத்த நாளம் வெடிச்சிருக்கு. ஒரு அடியில் தான் இந்த மாதிரி இப்போ நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாரு. ஸோ அடுத்த நாள் இவனை வந்து என்னெல்லாம் நடந்துச்சு எப்படி நடந்துச்சுன்னு செக் பண்ண சொல்லி செஞ்சு காட்ட சொல்றாரு. அவன் செஞ்சு காட்டுற விதத்திலே தெரியுது இவன் என்ன பண்ணியிருக்கான்னா அவங்க 2 பேரோட சக்தியை அவங்களுக்கு எதிராகவே பயன்படுத்திருக்கான். அப்பதான் இவன் காது தலையை தூக்குனதுனால தான் காது வெட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழே தூக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா அவன் கையோட ஸ்ட்ரென்த்தை வச்சு அந்த இடத்த பிளாக் பண்ணது மட்டும் இல்லாமல் சுற்றி எதுவுமே நடக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது, ஜன்னலை இவனே தான் க்ளோஸ் பண்ணியிருக்கான். அவன் ஒரு அடி அடிச்சதுல பார்த்தீங்கன்னா அங்க இருந்த பாஸோட சொத்த பல்லு தான் வெளில வந்து விழுந்திருக்குது. இன்னொருத்தனோட நரம்பு மண்டலத்தை அடிச்சதுல அவன் இதயமே நின்று போயிருக்கு. அதனாலதான் அவன் திண்டுல இருந்து சாகல, இவன் அடிச்சதுல தான் செத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் பாஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கனால அவனை வேண்ட்டு இவன் தான் தண்ணியில கொண்டு போயிட்டு இருக்கான். ஏன்னா தண்ணியில பஞ்ச் பண்ணாதான் ஃபுல்லா அடிபடாது இல்லையா. அப்போதான் இவன் ஒரு அடி அடிச்சதுல அவன் மூளையே செயல் இழந்து போயிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறாரு நம்ம ஷெரீஃப். ரத்தத்திலே பார்த்தீங்கன்னா சண்டை வெறி ஏறி போன ஒருத்தனால மட்டும் தான் இந்த மாதிரி எல்லாம் அடிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டான் ஷெரீஃப். இவன் யாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இவனை பிரிட்ஜில் இருந்து தள்ளி விடுவாரு. ஆனா மரக்கிளையில சிக்கி அவன் தப்பிச்சிடுறான்.